அனைவருக்கும் இனிய வணக்கம் மோசஸ் உளவில் ஜோதிடர் எல்பி வாஸ்து வஸ்துகல் சென்னையிலேருந்து இப்போ பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சி குரு பகவான் பார்த்திங்கன்னா ரிஷபராசியிலேருந்து பதினான்காம் தேதி மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இந்த மிதுன ராசி பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது என்ன மாதிரியான நன்மைகளை பெற போகிறீங்க இல்லை என்ன மாதிரி நன்மைகளை பெறத்துக்கு நம்ம தயாராகணும் இல்லை நமக்கு வரக்கூடிய அந்த குரு பகவானோட தாக்கத்தால் ஏற்படக்கூடிய விஷயத்தை எப்படி நம்ம கடந்து செல்வது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி என்னென்னா குரு பகவானை பற்றி நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயத்தை தெரிஞ்சால் தான் இந்த குரு பயிற்சியின் மூலம் நமக்கு வரக்கூடிய நன்மைகளை மேன்மைப்படுத்திக்கணும் ஏன்னா குரு போது பார்த்திங்கன்னா ஆன்மீகம்னு சொல்லுவோம் அப்போ நம்ம ஆன்மீகம் சிறப்பாக இருக்கணுன்னா குருனாவே நல்லா புரிஞ்சுக்குங்க நம்ம ஒரு உருவம் அதாவது உருவுக்கு ஒரு ஆயுதம் வேணும் இப்போ நம்ம பார்த்திங்கன்னா மந்திர உச்சாரணம் பண்ணுவாங்க உருன்னு சொல்லுவோம் அதுக்கு அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆயுதம் என்பது வேணும் அதாவது ஒரு உருவத்தை செதுக்குவதற்கு ஒரு ஆயுதம் வேணும் அதுக்கு பேர் தான் குரு அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா இக்கு பிளஸ் ஊ போட்டிங்கன்னா கூ வரும் ஸோ அப்போ ஒரு ஆயுதம் எழுத்து சேரும்போது தான் அந்த உருவத்தை முழுமையாக்க முடியும் அதுக்கு தான் பார்த்திங்கன்னா குருவை வந்து நம்ம ஆன்மீகம்னு சொல்கிறோம் மேலும் என்னென்னாக்கா அந்த ஆன்மீகம் அப்படின்னா மட்டும் போதுமா நம்ம உடம்பை இயக்கணும் இயக்கத்துக்கு வந்து பிராணசக்தி ரொம்ப முக்கியம் அதனால தான் பார்த்திங்கன்னா அரச மரத்தை வந்து குரு பகவானுடைய அந்த மரங்களில் சொல்லுவாங்க அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம சொல்லுவோம் ஒரு இனிப்பான விஷயங்கள் நம்ம ஒரு விஷயத்தை கேட்டவுடனே அப்படியே ஒரு இனிப்பு ஒரு மகிழ்ச்சி அப்படின்னும் போது ஒரு ஆன்மீகத்தில் நமக்கு எப்படி ஒரு மகிழ்ச்சி பூரிப்படையுது இல்லையா ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அதனால தான் இனிப்பு இனிப்பு சுவையே வந்து குரு பகவானுடைய சுவையாக இருக்கும் அதே போல் பார்த்திங்கன்னு வச்சுக்கிங்களேன் இதுக்கு வந்து என்னென்னாக்கா யானை யானையை தான் சொல்லுவாங்க குரு பகவானை யானை குதிரை சொல்லுவேன் ஏன்னா அதுக்கு வந்து ஹைலி பிராணசக்தி பார்த்திங்கன்னா யானை எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கும் எப்போது பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ஆட்டிக்கிட்டே இருக்கும் அதே மாதிரி குருவை வந்து ஹார்ஸ் பவர் உங்களுக்கு குருவோட தன்மைகள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இவங்க கேட்ட அந்த ஹார்ஸ் பவர் வந்து அப்படி இருக்கும் ஸோ நீங்கள் பார்த்திங்கன்னா இந்த ஹைப்பர் ஆக்டிவ் இருக்கிறவங்க எல்லாமே குருவோட தன்மை அதிகமாக இருக்கிறதும் அப்படின்னு நினச்சிக்கலாம் ஏன்னா குரு நல்லா இருந்தால் தான் நம்மளோட இயக்கம் நல்லாயிருக்கும் உடம்புல உள்ள இயக்கங்கள் அந்த க கால் முட்டி ஜவ் சொல்லுவாங்க சொல்லுவோம் கொழுப்பு எல்லாம் சொல்லுவாங்க அதே குரு கொஞ்சம் அதிகமான பிரச்சனைகளும் வரும் ஸோ அதனால் இந்த பிரச்சனை எப்படி வருது இதை எப்படி எதிர்கொள்வது இருந்தால் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக நம்ம பார்க்க போகிறோம் நம்ம இப்போ பார்த்திங்கன்னா இந்த குரு பகவான் குரு பயிற்சியில் பார்த்திங்கன்னா அதாவது குரு பகவான் உங்களுடைய உங்களுடைய எந்த பாவகத்தில் இருக்காரோ அதன் அடிப்படையில் தான் அதோடய நன்மைகள் இருக்கும் ஏன்னா குரு பகவான் தான் ஆன்மீகம் ஸோ அப்போ பார்த்திங்கன்னா இந்த காலக்கட்டத்தில் என்னென்னக்கா ஆன்மீக நாட்டம் என்பது எல்லாருக்கிட்டேயும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஏன்னா காலபுருஷ தத்துவதுக்கு மூணாம் இடத்துக்கு குரு பகவான் வரும் மூன்றாம் இடம் வந்து கம்யூனிகேஷன் அப்போ என்னென்னாக்கா இந்த பிரபஞ்சத்தில் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தை பார்த்தீங்கன்னா செய்திகள் வந்து அதிகமாக பரவும் ஆன்மீகத்தும் நிறைய பேசப்படும் எல்லாருக்கிட்டேயும் அந்த ஆன்மீக உணர்வு என்பது தூண்டப்படும் அதே போல் என்னென்னாக்கா அதோடய பார்வை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க ஏழாம் இடத்தை பார்க்குது மேலும் பாக்கியத்தை பார்க்குது மேலும் லாபஸ்தானத்தை பார்க்குறது காலபுஷிய தத்துவத்திற்கு ஸோ அப்போ என்னென்னாக்கா உங்களுடைய இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா அந்த உறவுகள் என்பது நல்ல ஒரு உறவுகள் என்பது எல்லாருக்கிட்டையும் ஏற்படும் அதாவது என்ன கணவன் மனைவி உறவு எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் அதே போல் என்னென்னாக்கா பாக்கியங்கள் ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாருமே எல்லா பாக்கியத்தையும் பெற போகிறாங்க ஸோ இந்த குரு பகவான் என்னென்னாக்கா அனைவருக்கும் அனைத்து பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை வளர்க்க அதே மாதிரி என்னென்னா லாபம் மன மகிழ்ச்சி என்ற பதினோராம் இட கால தத்துவத்துக்கு பார்க்குறேன் அப்போ என்ன ஆகும்னா எல்லாருக்கிட்டையும் மன மகிழ்ச்சி என்பது பெருகும் அவங்க செய்யக்கூடிய செயல்களில் லாபம் வந்து அதிகரிக்கும் ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் கொடுக்க தயாராக இருக்கிறார் அப்போது அவர் தயாராக இருக்கிறாரு இதை பெறுறதுக்கு நாம் அதுக்கான குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கணும் இல்லையா ஏன்னா நம்ம ஒரு அதுக்கான குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கும் போது தான் அதுக்கான ஆற்றலை நமக்குள்ளே வளர்த்துக்கும் போது தான் குரு பகவானுடைய கொடுக்கக்கூடிய அனைத்து நன்மைகளையும் நம்மளால் அனுபவிக்க முடியும் ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்கும் கடவுளும் கொடுக்க தயாராக நம்ம வந்து பிறத்துக்கான தகுதி நம்மக்கிட்ட குறைவாக இருக்குது அதைத்தான் நம்ம இன்றைக்கி பரிகாரம் அப்படின்னு சொல்கிறோம் பரிகாரங்கள் வழியாக ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இல்லை இல்லாததை சேர்த்துக்கொள்வது பேர் தான் பரிகாரம் அப்போது இல்லாத ஒரு விஷயத்தை நமக்குள்ளே ஏற்படுத்திக்கும் போது அந்த குரு பகவானுடைய அனைத்து நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் நம்ம வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் பெருகும் வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்க முடியும் மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னா குழந்தை பேர் என்பது சிறப்பாக ஒரு விஷயம் இருக்கும் ஏன்னால் குழந்தை பேருக்கு வந்து நிறைய பேர் வந்து இருப்பார் ஏன்னா இந்த வீரியஸ்தானம் என்னுடைய மூன்றாம் இடத்துல தான் குரு பகவான் வராது அப்போ என்னென்னாக்கா வீரியம் என்பது எல்லாருக்கிட்டையும் அதிகமாக இருக்கும் உங்களுடைய உடல் வ உடல் பொறுத்து அதே சில பேருக்கு வீரிய குறைபாடும் வரக்கூடிய விஷயம் இருக்குது ஸோ அந்த இடத்துல தைரியம் என்பது குறையும் அப்போ தைரியம் குறையும் போது அந்த இடத்துல ஆன்மீகத்தை நம்ம சேர்க்கும் போது நம்மளுடைய தைரியம் என்பது பேலன்ஸ் ஆகும் அப்போ வாழ்க்கையில் நம்மளால் எல்லா நன்மைகளையும் சிறப்புகளையும் இந்த குரு பேச்சியில் நம்மளால் பெற முடியும் அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இந்த குரு பகவான் என்னென்ன நன்மைகளை வழங்க போகிறாரு அப்படின்ற பிரகாரமாக துலாம் ராசி துளாராசி பார்த்திங்கன்னா கால புருஷ தத்துவத்துக்கு ஏழாவது ராசி ஸோ அப்போ பார்த்திங்கன்னா இந்த ராசியில் இருக்கிறவங்க எப்போதும் பார்த்திங்கன்னா நண்பர்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கூடிய ராசியில் பார்த்திங்கன்னா துளாராசி துளாராசிக்காரர்களுக்கு அதிகமான நண்பர்கள் இருப்பாங்க ஸோ இவங்களுடைய விஷயங்கள் என்னன்னு வச்சிங்களேன் இவங்கள தேடி பிரச்சனைக்கு யாரும் காரணம் இல்லை இவங்களே சில விஷயங்களுக்கு பிரச்சனைக்கு காரணம் ஏன்னா துளாராசிக்காரங்க எல்லோரும் இந்த அனலிட்டிக் பண்ணுறதுல ரொம்ப சிறப்பானவங்க சொல்லுவோம் வல்லுன்னா சொல்லுவோம் மற்றவங்களோட பிரச்சனைகள் மற்றவங்களோட ரகசிய விஷயங்கள் எல்லாமே துளாராசிக்காரர்கள் இதை யோசித்து யோசித்து இவங்களுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு பயம் என்பது ஏற்படும் இந்த பயம் தான் இவங்களுக்கு உண்டான பிரச்சனைக்கான இவங்க வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு இருக்கும் இல்லையா அந்த நகருக்கு உண்டான பிரச்சனையாகவே மாறிட்டு இருக்குது ஸோ அதனால் துளாராசிக்காரங்க நீங்களாக இருந்தீங்கன்னா அடுத்தவங்க பிரச்சனையை அளவாக கேட்டுக்குங்க அட்வைஸே அளவாக கொடுத்துக்குங்க வாழ்க்கையே சிறப்பாக இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த குரு பேச்சு என்னென்னு பண்ண போகுது இதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் ஸோ துளாராசிக்கு குரு பகவான் எட்டில் இருந்தார் அட்டமா ஸ்தானத்திலேருந்து இப்போ ஒன்பதாம் இடம் பாக்கிய ஸ்தானத்துக்கு வரார் அப்போ பாக்கியத்தில் இருக்க குரு என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் அவருடைய பார்வையே உங்கள் மேலே உழுது ஸோ அப்போ என்னென்னாக்கா ஆன்மீகத்தோடைய முழு பலன் இவ்வளோ நாள் நீங்கள் வந்து ஆன்மீகத்துலேருந்து எனக்கு கடவுள் கொடுத்தாரு நான் இவ்வளோ பூஜை பண்ணுறேன் நான் மற்றவங்க அவ்வளோ சேவை செய்கிறேன் இவ்வளோ நாள் எனக்கு ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லியிருப்பீங்க இல்லையா இப்போ எல்லாம் நடக்க போகுது ஸோ இந்த காலகட்டம் தான் அதை எல்லாத்தையும் முழுமையாக நீங்கள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால ஸோ துளாராசிக்காரங்க நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு நபரை சந்திக்க போகிறீங்க மிக முக்கியமான நபர் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு மிக நபரை சந்திக்க போகிறீங்க அவர் மூலயமாக உங்கள் வாழ்க்கையை மாறி மாற்றி அமைக்கப்பட போகிறது அதன் மூலம் உங்களோட வளர்ச்சி உங்களுடைய புகழ் அந்தஸ்து உயரப்போகிறது மேலும் உங்களுடைய தொடர்புகள் உங்களுடைய ஆன்மீக தொடர்புகள் இருக்குது அந்த தொடர்புகள் எல்லாம் அபிவிருத்தி போகும் தொடர்புகள் எல்லாம் விரிவடைய போது உங்களுக்குள்ளார ஒரு தன்னம்பிக்கை வளரும் கான்ஃபிடென்ட் வளரும் எதையும் எதிர்த்து ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் வரும் மேலும் உங்களுக்கு குலதெய்வத்தை உங்களுடைய ஆன்மீகம் இந்த ஆன்மீகத்துடைய முழு பலன் உங்களுக்கு குலதெய்வத்தோட முழு அருளியும் உங்களுக்கு கிடைக்கப் போகுது ஸோ இந்த எல்லா விஷயத்தையும் கிடைச்சிக்கும் போது உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் சூப்பராக இருக்க போகுது ஸோ உங்கள் மனம் என்ன பண்ணணும்னா அழகாக இருக்கும் ஸோ மனம் என்பது எப்படி இருக்குன்னா அப்படியே சும்மா என்ன சொல்லும் இவ்வளோன்னா ஒரு டிப்ரெஷனில் இருந்திருக்க மனம் வந்து இப்போ மிகுந்த அழகு ஏன்னா ஆன்மீகம்னாவே ரொம்ப அழகு குருனாவே ஒரு மகிழ்ச்சிகரமான ஸோ அப்போ என்னென்னாக்கா அப்போ மகிழ்ச்சிகரமான ஒரு இன்பமான சூழலில் மனம் என்பது போக போகிறது என்பது அர்த்தம் ஆனால் ராகு வந்ததுக்கப்புறம் அப்புறமா உங்கள் மனம் கொஞ்சம் தேவையில்லாமல் ஓவராக போகும் அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் ஸோ இந்த குரு பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் மேன்மைப்படுத்த போதுன்னா உங்களுடைய நீங்கள் முதல்ல வெளி உலகத்துக்கு தெரிய போகிறீங்க ஓகேங்களா இவ்வளோ நாள் வந்து என் உங்களையே சுருக்கி சுருக்கி வச்சுருந்துருப்பீங்க இப்போது நீங்கள் பிரபலம் அடைய போகிறீர்கள் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க ஸோ உங்களையே அறியாமல் உங்களோட தொடர்புகள் நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக துலாராசைக்காரர்கள் இந்த காலகட்ட அரசியல்வாதியாக இருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் வெற்றி அடைவார நம்ம சொல்ல முடியும் ஏன்னா இவரோட தொடர்புகள் அதிகமாகும் போது உங்களோட உங்களை பற்றி நிறைய பேர் நல்ல விதமாக பேச ஆரம்பிப்பாங்க ஸோ உங்களை பற்றி நல்ல விதமாக பேசும்போது இதிலே மக்கள் செல்வாக்கு என்பது சமூகத்தில் உங்களை செல்வாக்கு வந்து உயர்ந்த நிலைக்கு வரும் அப்போ உங்களோட உயர்ந்த நிலைக்கு வரும்போது இதுவே உங்களுக்கு வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி இருக்கும் ஸோ அப்போ நீங்கள் இலகுவாக மக்களின் மனத்தை கவர்ந்து கூடிய ஒரு நபராக உங்களுடைய பாக்கியம் என்பது கிடைக்கும் ஸோ உங்களுக்கு கிடைத்த பாக்கியத்தை உங்களுக்கு கிடைத்த அந்த இஷ்ட தெய்வத்தோட அருள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இல்லை புதிய இஷ்ட தெய்வத்தோட ஒரு ஒரு அனுகிரணம் உங்ககிட்ட உங்களை தேடி வரும் ஏன்னா இவ்வளோ நாள் வந்து மறைக்கப்பட்ட ஞானம் இப்போது உங்களுக்கு கிடைக்கும் அந்த மறைபொருள் ஞானம் என்பது ஒரு அனுபவத்தின் மூலிமாக இல்லை ஒரு குரு மூலயமா இந்த குரு தீட்சை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல குரு உபதேசம் இந்த வழியாக துலா இந்த நிகழ்வு என்பது நடக்கப் போகிறது இந்த நிகழ்வின் வழியாக உங்களுடைய இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களோட சுயம் சார்ந்த விஷயம் வந்து மேலோங்க போகுது அதனால் உங்களால் உங்களுடைய ஆன்மீகம் அப்படியே என்ன பண்ணி போகிறீங்கன்னா இவ்வளோ நாள் ஒரு மாதிரி டல் அடிச்சிட்ட மாதிரி இந்த துளாராசிக்காரங்களை இப்போ அந்த ஆன்மீகத்தோடைய ஒளியில் அப்படியே பிரகாசிக்க போகிறீங்கன்னு சொல்ல முடியும் ஸோ உங்களுடைய பொருளாதாரம் என்ன பண்ணும் பொருளாதாரம் பணத்தை போட்டு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயம் வருமானத்தை போட்டு வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயமாக இருக்க போது ஸோ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் படிக்கிற கூடிய ஆர்வம் வந்து அதிகமாகும் துளாராசிக்காரர்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்கள் மருத்துவம் சார்ந்த படிப்பு அதுக்காக வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது மேலும் காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய துளாராசிக்காரர்கள்தான் நாங்கள் அந்த டிஎன்பிசி கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் இல்லை குறிப்பாக பேங்கிங் எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள்லாம் இந்த ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணிடுவாங்க முதல் அட்டம் இப்போ நீங்கள் அட்டன் பண்ணக்கூடியலாம் இந்த குரு பேச்சில் இந்த நிகழ்வு நடந்தது என்றால் நீங்கள் ஃபஸ்ட் அட்டம்லேயே நீங்கள் பாஸ் ஆகிடுவீங்க அதே போல் உங்களுடைய குலதெய்வத்தோட பரு குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கவங்க எல்லாமே உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாட்டின் மூலமாக உங்களோட குழந்தை பாக்கியம் என்பது இயற்கையாகவே உங்களுக்கு கிடைச்சிடும் மேலும் என்னென்னாக்கா இது உங்கள் இந்த என்னென்னாக்கா அந்த குழந்தைகளால் இல்லை இன்னும் நீங்கள் எடுத்த முயற்சிகளால் தடைப்பட்டு இருந்த அனைத்து என்ன பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி துளாராசிக்காரர்களுக்கு இந்த வருமானம் தனம் சார்ந்த விஷயத்தில் முயற்சி வந்து ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த தடையெல்லாம் இப்போ தகர்த்தெரியக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது அந்த தடை எல்லாமே தகர்த்தெறிந்து ஒரு உங்களுடைய அம்மாவுடைய அந்த தடைகள் எல்லாமே இப்போ வந்து அம்மாவுடைய ஆசிர்வாதத்தால் உங்களுக்கு அது எல்லாமே பாக்கியமாக மாறப்படும் உங்களுடைய அம்மாவுடைய ஆசிர்வாதம் இருந்தால் அம்மாவுடைய ஆசிர்வாதத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க துளாராசிக்காரர்கள் ஏன்னா துளாராசிக்காரர்கள் எப்போதும் அம்மாவுடைய மனதை நல்லா வச்சுக்கணுன்னு ஆசைப்படுவாங்க எப்போதும் அம்மாவுடைய நிகழ்வுகள் துளாராசிக்காரர்களுக்கு எப்போதும் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும் அதனால் உங்களோட அம்மாவுடைய ஆசிர்வாதத்தால் நீங்கள் அனைத்து ஐஸ்வர்யத்தையும் பெறப்புறீங்க உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் என்பது இருக்குது ஸோ அதே போல் என்னென்னாக்கா அப்பா சார்ந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னு வச்சுக்கிங்களேன் அப்பா ஒரு அப்பாவுக்கு வந்து ஒரு ஆன்மீக நாட்டம் என்பது அதிகமாகும் ஸோ அப்பாவுடைய அனுகிரகம் பார்த்திங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு எப்போதும் கிடைச்சிட்டே இருக்கும் அப்பாவுடைய சொத்தால் ஆனால் துளாராசிக்காரங்க ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும் அதுக்காக இவங்க தான் செலவு பண்ணிகிட்டு உட்காந்துருக்க வேண்டிய சூழலாம் வரும் ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நன்மையே அளிக்கக்கூடிய ஒரு ஒரு சூழல் தான் இந்த காலகட்டத்தில் இருக்குது அதே போல் என்ன அதே போல் என்னென்னாக்கா தொழிலில் தொழிலில் செய்யக்கூடிய இல்லை வேலையில் ஒரு மாற்றம் என்பது இருக்கும் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒன்றும் வெளிநாடு போவாங்க இல்லை ஆஃபீஸே மாறுவாங்க வேறு ஒரு வேலைக்கான ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் துளாராசிக்காரர்கள் இருக்கான கண்டிப்பாக இருக்குது தொழில் மாற்றம் உண்டு இல்லை வேலை மாற்றம் என்பது உனக்கு வேலை சார்ந்த விஷயத்தில் அப்ராட் பயணிக்கிறதுக்குடியே ஒரு மாற்றமாக கூட அதை அமையும் அதனால் தொழிலில் செய்யக்கூடிய தொழிலில் செய்யக்கூடிய துளாராசிக்காரர்கள நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தொழிலை விரிவாக்கிறதுக்காக சில விஷயங்களை நீங்கள் செய்யலாம் ஸோ அதே போல் எதை செய்தாலும் உங்களுடைய ஓன் கன்கரன்ஸில் செய்யணும் அடுத்தவங்க சொன்னாங்கன்றதுக்காக எந்த முயற்சியும் செய்யக்கூடாது ஏனென்றால் துலாராசிக்காரர்களுக்கு மற்றவங்களுக்கு அட்வைஸ் சொல்லுவாங்க உங்களுடைய சுயம் சார்ந்த விஷயத்தில் ஒரு முயற்சிகள் எடுக்கும் போது ரொம்ப குழப்பம் அழுத்தத்துக்குள்ளே போயிடுவாங்க அடுத்தவங்களுக்கு அட்வைஸ்னால் அள்ளி கொடுக்கக்கூடியதில் துளாராசை மிஞ்ச முடியாது அதனால் உங்களுடைய சுய சார்ந்த விஷயம் சுய ஜாதகத்தை கொஞ்சம் பார்த்துக்கிட்டு தொழில் அபிவிருத்திகளை நீங்கள் கொஞ்சம் செஞ்சுக்கலாம் செய்யக்கூடிய காலகட்டம் இருக்குது ஏன்னா தொழிலில் கொஞ்சம் விரயத்துக்கு அப்புறமா தான் லாபம் என்பது இருக்குது அதனால் சொல்ல வரும் ஸோ அதனால் ஒன்றுத்துக்கு மூணு முறை நீங்கள் ஆலோசித்து உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய செயல் சிறப்பாக இருக்கான்னு பார்த்து செய்வீங்க அதே போல் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் என்பது துளாராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே இருக்குது ஏற்கனவே வந்து இப்போ சனி பகவான் ஆறாம் இடத்துல இருந்து உங்களுடைய கடனை நோயை எல்லாமே குணப்படுத்தி கொண்டே இருக்கிறார் ஸோ இப்போ என்னென்னாக்கா துளாராசிக்காரர்களுக்கு ஏற்பட்ட இந்த அடி வைத்து சார்ந்த வாய்வு இல்லை கட்டி இல்லை ஹெர்னியா பிரச்சனை எல்லாமே இப்போது அதுக்கான மருத்துவத்துக்கு இரல்ரெடி போயிருப்பாங்க இல்லை இந்த காலகட்டத்து போவாங்க அது முழுமையாக மருத்துவத்தின் வழியாக சர்ஜரி இல்லாமல் குணமாக சர்ஜரின்னு போன விஷயங்கள் எல்லாமே கூட இப்போ வெறுமனே மருத்துவத்தின் வழியாக குணமாகறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது ஸோ அதனால் நீங்கள் அந்த விஷயத்தை பாருங்கள் ஸோ மனம் வந்து என்னென்னக்கா மனம் வந்து எப்படி பணம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தான் இருக்கும் இப்போதைக்கு ஏன்னா புதிய தொழில்களை தொடங்கணும் புதிய விஷயங்களை பண்ணணும் ஏன்னா சனி பகவான் ஆறில் இருக்கும்போது மனம் என்ன பண்ணணும்னா புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாதுக்கு விரயம் பண்ணலாமா அப்படின்னு இருக்கும் ஏன்னா அதுக்கப்புறமா ராகு பகவான் அஞ்சில் சஞ்சரிக்க போகிறோம் அப்போ என்னென்னக்கோ பிரம்மாண்டமெல்லாம் பிளான் வரும் அப்படிலாம் பிரம்மாண்டமெல்லாம் போயிடக்கூடாது உங்கள் எல்லாம் நம்மளை உசுப்பேற்றி உடுறதுக்குன்னே பத்து பேர் இருப்பான் அதெல்லாம் நம்பி போகாமல் உங்களுடைய ஆய்வு ஏன்னா உங்களுடைய விஷயம் என்ன என்பது உங்களுக்கு நல்லாவே தெரியும் துளாராசிக்கார குறிப்பாக என்னென்னாக்கா உங்களுடைய லிமிட்டேஷன்ஸை நீங்கள் நல்லா உணர்ந்துருப்பீங்க ஸோ அந்த லிமிட்டேஷன்ஸுக்குள்ளே நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அடுத்தவனை நம்பி போனீங்கன்னா கேள்விக்குறி தான் ஏன்னா அவருடைய ஜாதகம் அங்கே வேலை செய்யும் அவருக்கும் உங்களுக்கும் உள்ள பிணைப்பு எப்படி இருக்கு நமக்கு தெரியாது ஸோ அதுக்கு நீங்கள் அவங்களுடைய சுய ஜாதகத்தை வச்சு நீங்கள் வேறு யார்கிட்ட செக் பண்ணி பார்த்துக்குங்க ஸோ அதனால் அடுத்தவர்களை நம்பி இறங்குவது துளாராசிக்காரருக்கு நாட் அட்வைசபிள் ஏன்னா ராசிக்காரருக்கு பொதுவாகவே பார்ட்னர்ஷிப் என்பது அவ்வளோவா செட் ஆகிறது இல்லை நிறைய பேர் பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை வரக்கூடியவங்களும் துளாராசிக்காரர்கள் அதிகமாக இருக்கிறாங்க பார்ட்னர்ஷிப்புக்கு உண்டான விஷயத்தை நீங்கள் ஒன்றுத்துக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கோங்க இந்த காலகட்டத்தில் லாபம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரல லாபம் என்பது என்னென்னாக்கா திடீர் வரவுகளாக தான் இருக்கும் லாபத்தை வந்து எதிர்பார்த்த லாபத்தை காட்டிலும் திடீர்னு ஒன்று ஹைக்காகும் திடீர்னு லோ ஆகும் ஸோ இந்த அப் அண்ட் டவுன்ஸ் வந்து துளாராசிக்காரருக்கு லாபம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக இருக்கும் ஏன்னா லாபத்தை பெரும்பாலும் துளாராசிக்காரர்கள் எதிர்பார்த்து செயல்பட மாட்டாங்க அதுதான் அவங்களுடைய விஷயம் ஏன்னா இவங்களுக்கு லாபமாக லாபத்தை நோக்கி இவங்க என்னக்கா ஆத்மார்த்தமான செய்யக்கூடிய விஷயத்துலாம் துளாராசிக்காரன் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தொழில் செய்வதில் ஒரு நாட்டம் வந்து மா ஏன்னா தொழில் வாய்ப்புகள் மாறிக்கொண்டே இருக்கும் அவங்களை பெருசாக லாபத்தை எதிர்பார்த்து செய்ய மாட்டாங்க என்ன சொல்லுவாங்கன்னா யாரா கேட்டீங்கன்னா தொழிலாசைகருக்கு எனக்கு மனசு தோணுச்சு இது வந்தால் போதும் இவ்வளோ இருந்தால் போதும் அப்படின்ற ஒரு செக்மெண்ட்டுக்குள்ளேயே லாபத்தை அதிகமாக எதிர்பார்க்க மாட்டாங்க இது வந்தால் போதும்ன்ற ஒரு லிமிடேஷன்ஸுக்குள்ளே இருப்பதனாலே இவங்களால் பெரிய லாபங்களை ஈட்ட முடியாமல் பரவாட்டி போயிடுது ஸோ அதனால் உங்களுடைய லிமிட்டேஷன்ஸ்குள்ளே ட்ராவல் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மேன்மை தரும் நீங்கள் என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் நீங்கள் என்ன பண்ணலான்னா சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு இந்த காலகட்டத்தில் முல்லைப்பூவை முல்லைப்பூவால் அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படி இல்லை என்றால் சிதம்பரம் நடராஜரகை வழிபாட்டில் முல்லைப்பூவை குறிப்பாக முல்லைப்பூவை கொண்டு அவருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது இல்லை உங்கள் வீட்டிலேயே நீங்கள் ஒரு நடராஜர் சிலை வாங்கி வச்சு அதுக்கு இல்லை ஃபோட்டோ வாங்கி வச்சு அதுக்கு முல்லைப்பூவை போட்டுட்டு வந்தீங்கன்னாவே இந்த குரு பேச்சு உங்கள் அனைத்து பாக்கியத்தை பெற்றுத்தரும் நம்ம சொல்ல முடியும் ஸோ அதனால் நீங்கள் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கிங்க நன்றி வணக்கம் அன்பர்களே என்பர்களே ராசி பார்த்தீங்கன்னா காலபட்சத்தை தத்துவதுக்கு எட்டாவது ராசியாக இருக்குது அப்போ எட்டாவது ராசின்னும் போது இந்த ராசி பார்த்திங்கன்னா நிறைய அனுபவங்கள் இந்த ராசிக்கு இருக்கும் பார்த்திங்கன்னா சில இதில் சொன்னால் வராதுன்னு சொல்லுவாங்கள்ல பட்டாதான் தெரியும் அப்படின்வாங்களே நிறைய ரகசியங்கள் அனுபவங்களை கொடுக்கும் இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு அதனால் இந்த ராசிக்குள்ளே இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா மிகுந்த அனுபவசாலி திறமைசாலின்ற காரணம் அனுபவசாலியாக இருப்பாங்க ஏன்னா வாழ்க்கையை நிறைய விஷயங்களை கடந்து அந்த அனுபவங்களை மற்றவங்களுக்கு அப்படியே அட்வைஸ் மாதிரி அள்ளி வழங்குவாங்க ஆனாலும் இவங்க பெரும்பாலும் இவங்களோட நம்பிக்கை என்பது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் யாரையும் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ப மாட்டாங்க ஒன்ஸ் அவங்க வந்து அந்த அடுத்தவர்களை நம்புவது வந்து விச்சக ஒரு கேள்விக்குறிதா மிகுந்த உணர்ச்சி வசப்படக்கூடியது தான் இருப்பாங்க அப்படியே தொட்டவுன்னு அப்படி தேல் கொட்டுற மாதிரி அப்படி ஷாக் அடிக்கிற மாதிரி டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு தன்னுடைய முழு ஆற்றலையும் இழந்துருவாங்க இதான் இவங்களோட பிரச்சனை ஸோ இப்போ விருச்சகராசிக்காரர் உணர்ச்சி வசப்படுவதை குறைத்து கொண்டாவே இவங்க வாழ்க்கையில் முன்னேறி இல்லைன்னு சொல்ல முடியும் இதுதான் பொது பரிகாரமே ராசிக்கு எந்த கிரகம் எப்படி இருந்தால் என்ன விருச்சகராசிக்காரர் உணர்ச்சி வசப்படுவதை குறைத்து கொண்டாங்கன்னா ஏன்னா இவங்களுடைய மொத்த ஆத்ம பலமாக அப்படியே டவுன் ஆகிடும் ட்ரைன் ஆகிடும் அப்படி சும்மா இப்படி இருப்பாங்க அந்த உணர்ச்சி வசப்பட்டவன பார்த்தீங்கன்னா அடுத்த பத்து நிமிஷத்தில் அப்படியே ஃபீஸ் பிடிங்கினா மாதிரி ஆகிடுவாங்க ஸோ அப்போ என்னென்னா அந்த உணர்ச்சி வசப்படுவதில் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து வேறு லெவலில் இருப்பீங்க ஸோ இந்த குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படி தான் நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா குரு பகவான் ஏழில் அந்த குரு பகம் இப்போ அட்டமஸ்தானத்தில் வர்றார் அப்போ அட்டமாஸ்தானத்தில் குரு பகவான் வர்றதுனால ஐயோ குரு பகவானோடைய ஆசை நமக்கு இல்லாமல் போயிடுமோ ஏன்னா அட்டமஸ்தானம் மறைவு ஸ்தானம் இல்லையா மறைவுஸ்தானத்துலேருந்து மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுவார்னு சொல்கிறோம் ஸோ ஒரு குரு பகவான் என்ன சொல்கிறார் மறைமுகமாக சப்போர்ட் பண்ண போகிறேன் இந்த காலகட்டத்தில் எந்த விஷயங்களில் நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படின்னு தான் பார்க்குறோம் ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகி திருமணம் திருமணமாகி இருக்கக்கூடிய விருட்சக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை அவருடைய வருமானம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரும் அவர் அவருடைய வருமானத்தை உங்கள் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் நீங்கள் ராசியாக இருந்தால் கண்டிப்பாக இது நடக்கும் போல் வாழ்க்கை துணையோட வருமானத்தின் வழியாக உங்களுக்கு ஒரு நிலம் வீடு என்பது இந்த காலகட்டத்தில் அமையப்போகிறது அதே போல் ஒரு ஒரு நீண்ட யாத்திரை சுற்றுலாப் செல்வது இல்லை சுற்றுலாப் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வது இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே விருஷகராசிக்காரர்களுக்கு இந்த அட்டம குருவால் நடக்கப் போகிறது ஏற்கனவே நடந்திருக்கும் அதுக்கான சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லைனாலும் நடக்கப் போகிறது ஸோ அதனால் என்னென்னாக்கா விஷய ராசிகள் அட்டை மதத்தில் எட்டில் குரு வந்துட்டாருன்னு சொல்லி யோசிக்கவே வேண்டாம் ஏன்னா அவர் வந்து உங்களுடைய வருமானத்தை மறைமுகமாக பெறுகிறார் மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு வந்து போவே முடியாது இந்த ஒன்று தான் மைனஸ்ன்னு சொல்லப்போனா குலதெய்வ வழிபாடு கொஞ்சம் போக முடியும் குலதெய்வத்துக்கு நீங்கள் போகலான்னாலும் உடனே ஒரு தடை வரும் இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை வரும் ஸோ அப்போ குலதெய்வ வழிபாடு நான் மேற்கொள்ளணுங்க என்னங்க பண்ணுறதுன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை குலதெய்வத்துக்கு போக முன்னாடியே ஒரு ஒரு விளக்கு நெய் விளக்கு ஏற்றனாமோ ஏற்றிட்டு போனீங்கன்னா அந்த குலதெய்வம் சார்ந்த விஷயத்தை சுமூகமாக வரும் இல்லைன்னா போயிட்டு வரும்போதே பிரச்சனை உண்டு நீங்கள் வேணால் கச்சிகை ராசியாக ட்ரை பண்ணி பாருங்கள் அக்கா ஃபஸ்ட்டு போக முடியாது போனாலும் அது உங்களுக்கு நன்மையை இந்த காலகட்டத்தில் தர முடியாது ஏன்னாங்க குலதெய்வம் எப்படிங்க தராதுலாம் யோசிக்காதீங்க குலதெய்வத்தால் கொடுக்க முடியாது இந்த காலகட்டத்தில் அது கொடுத்தாலும் உங்களால் பெற முடியாதுன்னு சொல்லலாம் சாரி குலதெய்வம் கொடுக்க முடியாதுங்க அது கொடுத்தாலும் உங்களால் பெறக்கூடிய ஆற்றல் கம்மியாக இருக்குது ஸோ அப்போ எனக்கு அந்த போகக்கூடிய இடமே பிரச்சனையாக மாறுமானால் மாறும் ஸோ அதே போல் இன்னொரு விஷயம் குழந்தைக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு மருத்துவத்தின் வழியாக தான் குழந்தை பேர் என்பது உண்டு இந்த வாட்டி எனக்கு யாருக்கும் இந்த நார்மல் டெலிவரி ஆகுமான்லாம் கிடையாது எல்லாருக்கும் எல்லாேருக்கும் தான் நார்மல் டெலிவரி கூட இப்போ சிசேரியனுக்கு தான் தள்ளப்படும் அறுவை சிகிச்சையின் மூலியமாக தான் குழந்தை பேர் என்பது நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதே போல் என்னென்னாக்கா மனம் வந்து கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும் மன அழுத்தம் வந்து அப்படியே இருக்குது ஏன்னா இந்த ஆன்மீக விஷயங்கள் இருக்கக்கூடிய ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா பொதுவாக அந்த ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும் இவங்களுக்குள்ளேயே பல்வேறு ரூல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த விஷயத்தை செய்ய முடியாமல் இவங்களே பிரச்சனையில் போய் சிக்கிடுவாங்க அதை தான் இவங்க பிரச்சனை பிரச்சனைக்கு ராசிக்காரங்க பிரச்சனைக்கு வெற்றிகரசிக்காரங்கன்னா அடுத்தவங்களால இவங்க ப்ளேமே பண்ண முடியாது பிளேமே பண்ணக்கூடாது அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கி ஏன்னா அடுத்தவர்களால் பிரச்சனை கிடையாது நீங்கள் உங்களுக்கு வகுத்து கொண்ட சட்டத்திட்டங்கள் தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்போ இந்த பிரச்சனையை போனால் உங்களுக்கு நீங்கள் வகுத்த சட்டத்திட்டங்களை நீங்களே உடச்செரியணும் வேறு வழி இல்லை ஸோ அப்போ என்ன பண்ணலான்னா டெய்லி வெற்றிகர ராசிக்காரங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தேங்காய் உடைப்பாங்க இல்லையா சமையலுக்கு தேங்காய் உடைச்சா கூட மன அழுத்தம் குறையும் ஆனால் வந்து இந்த கர்ப்பிணி பெண்கள் இதை செய்யக்கூடாது ஏன்னா பொதுவாக வந்து பெண்கள் வந்து தேங்காய் உடக்கூடாதுன்னு ஒன்று ஒரு விஷயமே இருக்குது நம்மளுடைய பாரம்பரியத்தில் பெண்கள் வந்து தேங்காய் உடை ஏன்னா அதுக்கு பின்னாடி ஒரு நிறைய சூட்சமெலாம் இருக்குது சூட்சிமானா ஒன்றும் இல்லை ஏன்னா அந்த கர்ப்பமாக இருக்கிறவங்க தேங்காய் உடைக்கும் போது கரு களைஞ்சிரும் ஸோ அதுதான் அதோட சூட்சிமன் இங்கே சூட்சமாலாம் ஒன்றும் கிடையாது நம்ம சூட்சிமன்னு சொல்கிறது ஒரு சில ரகசியங்கள் இருக்குது அதை வந்து கர்ப்ப கர்ப்பிணிகள் தேங்காய் உடைக்க கூடாது என்பது ரூல் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்னா இப்போ தெரிஞ்சுக்கோங்க ஸோ அதே போல் என்னென்னாக்கா ஆண்களாக இருந்தாங்கன்னா தேங்காவை நீங்கள் உடைத்தீங்கவே என்னாவே சும்மா உடைச்சி சூ சூற தேங்காயெலாம் உடைக்கணும் அவசியம் கிடையாது வெறுமனே கையில் தேங்காய் சமையலுக்கு தேங்காய் உடைச்சி கொடுத்தீங்கனாவே உங்களுடைய மன அழுத்தம் என்பது குறையும் நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள் உச்சகராசிக்கிற ஆண்களாக இருந்தீங்கன்னா சும்மா சமையலுக்கு தேங்காய் உடைச்சி கொடுத்து பாருங்கள் உங்கள் வாழ்க்கை இருக்கக்கூடிய அந்த டிப்ரெஷன் வந்து கண்டிப்பாக குறையும் ஏன்னா இது நிறைய பேருக்கு நம்ம சொல்லியிருக்கோம் நிறைய இது பேர் சக்ஸஸாக ஆகியிருக்காங்க ஸோ நீங்கள் விஷய ராசியாக இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள் அதே போல் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் ஆன்மீகம் நம்ம சொல்லி மன அழுத்தம் என்பது ஏற்படும் நிறைய அந்த மன அழுதல மறதிகள் வந்து நீங்கள் பூஜை பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க மறந்துட்டுருப்பீங்க ஸோ அப்போ என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் விஷய மன அழுத்தத்தால் மறதி ஏற்படும் நல்ல பாருங்கள் மறதி என்பது கிடையாது மன அழுத்தத்தால் மறதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் அப்போ மன அழுத்தத்தை குறைப்பதற்கு என்ன பண்ணணும்னா மனசுக்குள்ளே எதையும் ஹோல் பண்ணி வைக்கக்கூடாது ஏன்னால் இப்போ நம்ம ஒரு பொருளை கையில் பிடிச்சிட்ருக்கோம் ஒரு பத்து தூக்க முடியுமானா சின்ன பொருளை தூக்க முடியுமோ தூக்கம் அதை நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தா வெயிட்டாக இருக்கும் ஒரு மணி நேரம் ஹோல்ட் பண்ணி பாருங்கள் கை தூக்க முடியும் அப்படியே இங்கே பிடிக்கும் ஸோ அதே போல் தான் உங்கள் மனசில் ஒரு விஷயத்த ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி வைக்க வைக்க அது என்னென்னக்க மன பாரமாக மாறும் அதுக்கப்புறம் பாரம் மன அழுத்தமாக மாறும் ஸோ இவ்வாறு தான் மன அழுத்தம் ஏற்படும் இது பொதுவான விஷயம் தான் இது எல்லாருக்கும் புரிஞ்சுக்கலாம் ஸோ மனசில் எந்த ஒரு விஷயத்தையும் ஹோல்ட் பண்ணி வைக்காம சிறு சிறு விஷயங்கள் அந்த காலகட்டத்துக்கு என்ன நடக்குமோ அதை மட்டும் ஹோல்ட் பண்ணி வச்சு எல்லா விஷயத்தையும் தூக்கி உங்கள் கடவுள்கிட்ட கொடுத்துருங்க நமக்கு கடவுள் எதுக்கு இருக்கார் அதுக்கு தானே இருக்கிறது ஸோ அப்போ என்னென்னாக்கா கடவுள்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாகிடுவீங்க ஏன்னா இன்றைக்கி பெரும்பாலும் ஆன்மீகத்தில் இருக்குவங்க எல்லாமே நம்ம கடவுள் கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னு வச்சு யாரும் ஒப்படைக்கிறதா இல்லை எல்லாம் நம்மளே தூக்கி தான் சுமந்துட்டுருக்கோம் ஆனால் சொல்லும் போது நான் கடவுள் கிட்டே கொடுத்துட்டேன் கடவுள்கிட்ட கொடுத்துட்டா நீ நம்ம யோசிக்கக்கூடாது இல்லையா ஒரு பொருளை இன்னொருத்தங்க கிட்டே கொடுத்துட்டா நம்ம அதை பற்றி இதில் ப்ரயோஜனம் இல்லை பாருங்கள் ஸோ அதனால் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை கையில் கொடுத்துருக்கேன் ஏன்னா குல தெய்வத்தை இந்த காலகட்டத்தில் இஷ்ட தெய்வத்தை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்குது ஸோ அதனால் இஷ்ட தெய்வத்துக்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட விரும்பிய தெய்வம் ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இஷ்ட தெய்வ வழிபாடுகள் இருக்கும் ஸோ அந்த இஷ்ட தெய்வ காலில் ஒப்படைச்சிட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் இதுதான் பரிகாரம் உங்களுக்கு வேறு ஒன்றுமே இல்லை முடிந்தால் இஷ்ட தெய்வத்திற்கு நடைபாத்திரை நடைபா நடையா அந்த பாத யாத்திரை நடைபாதை இல்லை பாத யாத்திரையை போயிட்டு அவங்களுக்கு ஒரு நெய் தீப இலக்கு போடும் புரியுதுங்களா நெய் தீபம் விளக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா இன்னல்களும் மாறி அப்படியே அதிர்ஷ்டமாக மாறும் ஏன்னா உங்களுக்கு இன்னல்கள் என்பது மனம் பொறுத்து தான் இருக்குது மனசில் இருக்கக்கூடிய விஷயம் தான் அப்போ மனதை மனம் அது செம்மையானால் மந்திரமே ஜபிக்க வேணாம் சித்தர்கள் சொல்கிறாங்க ஸோ அப்போ உங்களுடைய நீங்கள் கேர் பண்ணிக்க வேண்டிய இடம் உங்களோட தான் ஸோ மனசை செம்மையாக வச்சுக்கோங்க வாழ்க்கையை சிறப்பாக்கிங்க இது போன்ற மீண்டும் ஒரு தகவலுடன் சந்திப்போம் நன்றி வணக்கம்